வணக்கம், இது Kala Amma Kitchen. இன்றைக்கி பாருங்கள், கோவில்பட்டி அதலக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறேன். இது கோவில்பட்டியில் தான் கிடைக்கும். நாங்கள் தாம்பரம் போனோம், அங்கே மார்க்கெட்டில் விற்றுச்சி, அது வாங்கிட்டு வந்தோம். இங்கே நம்ம ஊர்லெல்லாம் ரொம்ப கிடைக்காது. கோவில்பட்டியில் சகலமாக எல்லா காய் மாதிரியும் இது கிடைக்கும் நிறையா. அதனால் இது போட்டு இப்போ புளிக்குழம்பு வைக்க போகிறேன். இப்போ இந்த பாருங்கள், இதுக்கு எப்படி கிள்ளணும்னா, இது கத்தி அருவாமனையெல்லாம் அறிய முடியாது. பாருங்க, இப்படி வச்சுட்டு இப்படி தலையும் வாழையும் கிள்ளிட வேண்டியதான். அதலக்காய் சூப்பராக க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம் பாருங்கள். இது ரொம்ப உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து அதலக்காய் புளிக்குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் கூட தான் ஊற்றணும். ஒரு 3 ஸ்பூனு நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். தாளிப்பு வடகம், அதிலே ஜீரகம், பூண்டு, மிளகு, வெங்காயம் எல்லாம் இருக்குது இந்த வடகத்துலேயே. நம்ம இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெங்காயம் போட்டுக்குவோம். வடகம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ இதில் வந்து வெங்காயம் போட போகிறேன். ஏற்கனவே ஒரு வெங்காயம், 2 வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம். இதில் ஒரு பாதி சின்ன தக்காளியாக ஒரு தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். பாருங்க, ஒரு பூண்டு உரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இதை விட ஒரு 5-6 பல் பூண்டை நல்லா தட்டி வச்சுருக்கேன். அதான் நல்லா வாசனையாக இருக்கும் குழம்பு. எவ்வளோத்த பூண்டை போட்டிங்கனாலும் இப்படி தட்டி போட்டால் தான் நல்லா வாசனையாக இருக்கும். அதனால் ஒரு 5-6 பல் பூண்டை தட்டி வச்சுருக்கேன். இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அது நல்லா வாசனையாக நல்லா வதங்கி வந்துட்டு பாருங்கள். இப்போ இந்த அதலக்காயை போட்டு இதில் வதக்குறேன். இதோட உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 2 ஸ்பூனு மிளகாத்தூள். இதோட கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் சில்லி ஒரு 1/2 ஸ்பூன் போடுறேன். இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கிறோம். வதக்கிட்டு இதை பாருங்க, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கேன். புளியை கட்டு இந்த புளியை கரைச்சி அதில் ஊற்றிக்கிறோம். இந்த பாருங்க, இதுக்கு ருசிக்கேற்ப உப்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது போட்டுங்க.
போட்டு இதை நல்லா கொதிக்க விடணும். அவ்வளோதான். கொதிக்க விட்டால் இப்போ புளிக்குழம்பு, அதலக்காய் புளிக்குழம்பு ரொம்ப சுகருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நல்லது, உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இதை வாங்கி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். கோவில்பட்டில் ஃபுல்லாக அதலக்காய் அந்த மார்க்கெட்டு ஃபுல்லாக இருக்கும். நான் போனப்போ அங்கேருந்து வாங்கிட்டு வந்தேன். இது வந்து நான் தாம்பரத்தில் தான் சண்முக மார்க்கெட்டில் விற்றுச்சு. அரை கிலோ ஒரு கிலோ 100 ரூபான்னாங்க. நான் ஒரு கால் கிலோ வாங்கிட்டு வந்தேன். இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ இது கொதிக்கட்டும், மூடிடுறேன். ஒரு மூடியை போட்டு மூடிடணும். அதை இருக்கு. இந்த பாருங்க, குழம்பு நல்லா சுண்டி வந்துட்டு பாருங்கள். இப்போ இந்த எண்ணெய் நல்லா இப்போ தான் பிரிஞ்சு வருது. இந்த பிரிஞ்சு வர வரைக்கும் அது கொதிக்கணும். அப்போ தான் குழம்பு சூப்பராக இருக்கும். 2-3 நாளைக்கு இருந்தால் கூட வீணாக போகாது இந்த குழம்பு. இது நான் இன்னும் கொஞ்சம் நல்லா சுண்ணோன்னே இறக்குறப்ப உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த எண்ணெய் இப்போயே பிரிஞ்சு வருது. பாருங்க, இப்போ அதலக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பராக எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துட்டு இந்த பாருங்கள், அதலக்காயெல்லாம் தனியாக தெரியுது பாருங்கள். இப்போ இது நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியது. எண்ணெய் நெய்யெல்லாம் தேவையில்லை, இதிலே இருக்குது. இன்றைக்கி எங்கள் வீட்டில் அதலக்காய் குழம்பு, காரக்குழம்பு, புளிக்குழம்பு, ரசம், இஞ்சி ரசம், சுரைக்காய் கூட்டு. வாங்க எங்கள் வீட்டில் சாப்பிட்லாம்.